அப்பப்பப்பப்பப்பா, காலையில் கண்ணு முழிச்சதுலேருந்து பாலுக்காரன், வட்டிக்காரன், கந்துக்காரன், இஎம்ஐக்காரன், லோனுக்காரன், அவன் இவன் எல்லாத்துக்கிட்டையும் தப்பிச்சு ஒரேடியாக வெளியில் வந்தா இந்த வெயிலுக்கிட்ட தப்பிக்க முடியாதாட்டிருக்கே. எப்பா எப்பா, என்ன அவசர அவசரமாக போனாலும் இந்த வெயிலுக்கிட்ட இருந்து தப்பிக்கணுமேன்னு பயந்துக்கிட்டே வந்தேன். அப்பா, நல்ல வழியா எங்கள் அப்பா, டேய் மவனே, இந்த வெயிலில் தப்பிக்கிறதுக்கு ஒரு சிறந்த மருந்து இருக்குடான்னு இந்த தர்பூசணியை வாங்கி கொடுத்தாரு. அட ஆமாம், தர்பூசணி நம்மளை காப்பாத்திருமே. உடம்புல இருக்கிற நீரெல்லாம் சுண்டி போனாலும் மொத்த நீரையும் திரும்ப கொடுக்கறது இந்த தர்பூசணியா. வெயில்ல இருந்து தப்பிக்கணும்னா சிறந்த மருந்து. அப்பா, என்னென்ன வெயில், அருமை. வெயிலே உனக்கு டாட்டா. இது இருக்கிற வரைக்கும் உனக்கு டாட்டா, பாய் பாய். எல்லாரும் பார்த்துக்குங்க, தர்பூசணியோட பயணம் பண்ணுவோம்.